ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கனிவால் கனிவால் சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் அப்படினா கரெக்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய எஸ்பி டி சில்க்ஸ் தான் வந்திருக்கும் எஸ்பி டி வந்து பட்டு சாரி செக்ஷன்ல வந்து நம்ம வந்திருக்கும் அண்ணா ஆல்ரெடி ரெடியா இருக்காங்க நம்ம சேனலுக்கு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ்னா நான் பார்க்க போறோம் டிஷ்யூல பார்க்கலாம் ஓகேங்க அண்ணா காமிங்க என்ன பிரைஸ்ங்க இல்ல இருக்கா பார்த்தலங்க சம கலருங்க நல்ல ஒரு yellow வித் பிங்க் கலர் எல்லாமே லைட் ஷேட்ல கொடுத்துருக்காங்க பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய் செம்ம இது வந்து நம்ம ஷாப்போட புது உறவு தான் டிஷ்ஷூல கொடுத்துருக்காங்க பாருங்க ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படியே பாத்தீங்கன்னா அந்த புடவை வந்து அவ்வளவு ஜொலிக்குது தங்கம் போல சூப்பர் இதெல்லாமே பியூர் சில்க் மார்க் தானே ஓகேங்களா பிளவுஸ் டிஷ்ஷூலே உங்களுக்கு வந்து ரன்னிங் பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க செம கலர்ல நம்ம ஷாப்ல வந்து டைரக்டும் இருக்கு ஆன்லைன்ல இருக்குது எப்படி வேணாலுமே பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம் ஆனா அடுத்து என்ன பார்க்க போறோம் அடுத்து நம்ம பார்க்க போறது ஐயோ செம்ம கலருங்கண்ணா நல்லா ஒரு ராமர் கிரீன்ங்க ராமர் கிரீனு நல்ல ஒரு மெஹந்தி கிரீன்ல வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க இதுவும் நம்மளுக்கு பியூர் சில்க் மார்க் கட்டு தான் இருக்குது பாருங்க ஆனா இதோட ப்ரைஸ் பாத்திரலாமாங்கண்ணா சேம் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா இந்த ரேஞ்சில நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சம்மங்க ஆனா அவரதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க எந்த இடத்துலயும் உங்களுக்கு ரேட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது ஒன் பை ஒன்னா நம்ம பாக்கலாம் ஒவ்வொரு வாய்ப்புகள் இருக்குது நம்ம ஒரு அஞ்சாறு சாரி காமிச்சாலுமே உங்களுக்கு வந்து சாரி எது பல்லு எது பிளவுஸ் எது அப்படிங்கற ஒரு முழுமையான வீடியோவா இருக்கும் ஆனா அது இதுதான் பல்லு ச பிளவுஸ் செம்மையா இருக்குங்கண்ணா இதுல வந்து ஒரு ஆரி ஒரு போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல நிறைய பேர் அதான் லைக் பண்றாங்க இப்போ

வெறும் நல்லா குங்கும கலர் கரெக்ட் ரெட்டும் கலர்ல நல்ல ஒரு கோல்டன் கலர் ஜரி வந்ததுனால செம்ம அட்ராக்டிவான ஒரு கலரா இருக்குது சம்மாங்கண்ணா இதோட பிரைஸ் பாத்திரலாமாங்கண்ணா பதினால ஐம்பது தான் பியூர் மார்க்கோட இருக்குது நீங்க கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முத்திரையோடய குடுத்துருவாங்க நம்ம ஷாப்ல எல்லாமே ரேட் வந்து ரீசனபிளா இருக்கும் ப்ரௌஸ் ஏதனால ரீசனபிளா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஓன் தரையில இருந்து வரக்கூடிய புடவைகள் அப்படிங்கறதுனால உங்களுக்கு வந்து நமக்கு ரீசனபிள் பிரைஸ்ல வந்து குடுத்துட்டு இருக்காங்க செம கலர் பாருங்க இந்த கலெக்ஷன் ஸ்பீட் இருக்கு அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க நம்ம ஷாப்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி டேரக்டாவோ ஆன்லைன் மூலமாவோ புக்கிங் வந்து நீங்க பண்ணிக்கலாம் கோயம்புத்தூர் இருக்கீங்க அப்படின்னா டேரக்டா வந்து வச்சு பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க செம அடுத்து பாக்கலாமாண்ணா அண்ணா அடுத்து என்ன கலெக்ஷன்ஸ்னா இது டிஷ்யூ ஜாக்கெட்

வெலை ஜாஸ்தி போகும் ஆஹ் வெலை ஜாஸ்தி போகும்போது அந்த சிங்கிள் கலை ஒவ்வொரு சேரையும் ஒவ்வொரு டைப் ஒவ்வொரு டைப் ஆமா இந்த சேரீ இருக்கு டிசன் அதுல வராது வராது ஒவ்வொரு மாத்திரும் ஓகே ஓகே இது புடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சேரீ நீங்க புக் பண்ணிக்கோங்க ஆனா ஒவ்வொரு டிசைன் வரும் டிசைன் வரும் கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க அடுத்து அடுத்து கலர் பாக்குறோமே இது பென்சில் பென்சில் பார்டர் பென்சில் ஆஹ் அந்த ஷார்ப் பண்ணும்போது அந்த பென்சிலோட ஷேப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க செமையா இருக்குது கலர் காம்பினேஷன் பாருங்களேன் நல்ல லைட் ப்ளூ வித் நல்ல ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க சூப்பர் காம்பினேஷன் ஆனா இது ரேட் தெரிஞ்சுக்கணும் எனக்கே ஆர்வமா இருக்குங்கண்ணா ரொம்ப ரொம்ப

கிடைக்காது ஓகேங்க கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி சம அண்ட் நல்லா இருக்குங்க நமக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாவே ஜரி தாங்க சம கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும் அப்படினா நம்ம எஸ்டேட் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வந்து விசிட் பண்ணுங்க நம்ம ஷாப்ல எத்தனை கலெக்ஷன்ஸ் எத்தனை கலர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம் விதவிதமா பார்த்துட்டு இருக்கோம் எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க இப்போ நம்ம பார்த்த பியூர் பட்டுல உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கறத உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ல கொடுங்க வாவ் கலர் இது வராத ஃபாலோ கிரீன் வண்டி கிரீன் ஃபாலோ கிரீன் ஜொலிக்குதுங்க நான் வீடியோல ஆமா சமா நல்ல ஒரு என்ன சொல்றது டபுள் ஷேடு டபுள் ஷேடுங்க அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கின் கலர் மாதிரி இருந்துச்சு பக்கம் வர வர பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் மாதிரி இருக்குது கிரீன் கலர் யூஸ் பண்ணிருக்கறனால நல்லா இருக்குதுங்க ரேட் அது ரேட் ரூபாய் கலர் இதுலயே நமக்கு வெள்ளி ஜரி தானங்க ஓகேங்க பாருங்க நம்மளுக்கு பல்லுல இந்த மாதிரியான ஒரு ஹார்ச் பேட்டர்ன் டிசைன் போட்டிருக்காங்க ஆஹ் நம்மளுக்கு வந்து பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டியான டாட் டிசைன் போட்டிருக்காங்க பாக்ஸ் மாதிரி ஆஹ் ரொம்ப நல்லா இருக்குது நம்மளுக்கு அந்த பிளவுஸ்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெள்ளி செடி வந்துருது ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் நீங்க அண்ணா வந்து காமிச்சாங்க கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவா இருக்கும் நான் நம்புறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்க முடியும் ஆனா ரொம்ப தேங்க்ஸ் இன்னும் இருக்கா போட்டாச்சு அடுத்து பாத்துலாம் அடுத்த வீடியோ போட்டுலாங்கண்ணா ஓகே பாய்ண்ணா